திருவேங்கடத்தில் புதிய வட்டாட்சியர் கட்டிடம் இன்று திறப்பு. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே திருவேங்கடத்தில் இரண்டு கோடி முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தை திமுக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் K K S S R Ramachandran ribbon வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தென்காசி மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், தென்காசி திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜா வாசுதேவநல்லூர், சட்டமன்ற உறுப்பினர் சதன் திருமலைக்குமார், தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், குருவிக்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேர்மாதுரை, திருவேங்கடம் நகர செயலாளர் மாரிமுத்து உள்ளிட்ட ஏராளமான திமுக கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் பலர் கலந்து கொண்டனர்.
அதனைத் தொடர்ந்து சங்கரன்கோவில், மேலதிருநல்லூர் ஆகிய பகுதியில் உள்ள ஒன்பது ரேஷன் கடைகளை மதிப்பிற்குரிய மாண்புமிகு கௌரவ மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது.
திருவேங்கடத்தில் மட்டுமா நடக்கிறது? தமிழ்நாடெங்கும் இன்றைக்கு இது போன்ற நிகழ்ச்சிகள், நலத்திட்ட உதவிகள், புதிய கட்டடங்கள் திறக்க திறக்கிறது, புதிய கட்டடங்களுக்கு அடிக்கல் நாட்டு விழாவெல்லாம் இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே அன்றாடம் நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டை முன்னோக்கி செல்ல செல்ல செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு காரியமாக சிந்தித்து சிந்தித்து அந்த பகுதி மக்களுக்கு எது தேவை என்பதெல்லாம் அறிந்து புரிந்து அதை செய்ய செய்யக்கூடிய ஒரு முதலமைச்சராக இருக்கிற காரணத்தால் தான் இன்றைக்கு பல திட்டங்கள் இங்கே நடந்திருக்கு.